அண்ணன் சீமான் அவர்களின் இன்றைய முக்கிய அறிக்கை. வயநாடு கனமழை மற்றும் நிலச்சரிவு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டம் கூடலூர் தொகுதிக்கு மிக அருகில் உள்ள எல்லைப்பகுதியான கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் உள்ள வைத்திரி, மேப்படி, முண்டக்கை, சூரன்மலா போன்ற பகுதிகளில் இன்று காலை முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு நாற்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிர் இழந்து இருப்பதாகவும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் செய்திகள் அறிந்து மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இன்னும் பலர் நிலச்சரிவில் சிக்கி உள்ளதாகவும் செய்திகள் வருகிறது. நிலச்சரிவில் சிக்கி உள்ளவர்களை கேரள மாநில அரசும் இந்திய ஒன்றிய அரசும் விரைந்து மீட்க வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கும் உரிய உதவிகள் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் எனவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவித்து தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கேரள மாநில அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பொதுமக்களுக்கு குருதி தேவைப்பட்டால் நாம் தமிழர் கட்சி குருதிக்கொடை பாசறை மூலம் குருதி வழங்க தயாராக உள்ளோம். குருதி தேவைப்படின் கீழ்கண்ட எண்களை தொடர்பு கொள்ளவும். மோகன்தாஸ், கார்த்திக், பழனி, தியாகராஜன் ஆகியோரின் எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. தயவுசெய்து அவற்றை காணவும். நன்றி, வணக்கம்.